ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நேற்றே உன்னை சந்திக்க வந்தேன். நேற்றும் என்னை வழக்கம் போல அவமதித்து விட்டு சென்று விட்டாய். அதனால் இன்றும் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்றாவது என்னை மதித்து முழுமையாக கேட்பாயா தங்கமே? நீ நினைப்பது போல உன் வாழ்க்கையின் பாதையை யாரும் முழுவதுமாக கணிக்க முடியாது. எனது அருளும் எனது வழிநடத்துதலும் இருக்கும் வரை உன்னை கெடுக்க நினைக்கும் எந்த மனிதராலும் உன்னை திசை திருப்ப முடியாது. உன்னுடைய நாளைய பயணம் எந்த திசையில் சென்றாலும் அதன் முடிவில் நானே உன்னை வழிநடத்தி செல்வேன். அதனால் நீ எதற்காகவும் பயப்படாதே. உன்னை நான் தான் வழிநடத்துகின்றேன் என்பதை மனப்பூர்வமாக நம்பு. நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதையும் நினைவில் வைத்துக்கொள். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் முன்னரே உன் மனதிற்குள் பல குழப்பங்கள் எழுகின்றன. இதில் ஏதாவது பிரச்சனை வந்துவிடுமோ, ஏதாவது ஆபத்து நேர்ந்து விடுமோ, யாருக்காவது கெடுதல் வந்துவிடுமோ என்று நீ நினைப்பது அனைத்தும் சரிதான். ஒரு செயலை செயல்படுவதற்கு முன்பு ஒரு முறைக்கு ஆயிரம் முறை யோசிப்பது நல்லதுதான். ஆனால் செயல்படுத்த ஆரம்பித்து விட்டால் ஒரு முறை கூட யோசிக்க கூடாது. நீ எடுத்து வைத்த பாதையில் இருந்து பின்வரக்கூடாது. சரிதான் என்று நூறு சதவிகிதம் நம்பி அதற்கான முயற்சியை நீ போட வேண்டும். அப்பொழுது நிச்சயமாக வெற்றி காண்பாய். என்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேட்டு நடக்கும் என்னுடைய உயிரான பிள்ளை நீ. ஆகையால் தான் கூறுகின்றேன் இரண்டு விஷயத்தை. ஒன்று, நீ எதை அதிகமாக நினைக்கின்றாயோ அதுவாகவே ஆகின்றாய். ஆகையால் உனக்கு தேவையானவைகள் எது என்று முடிவு செய்து அதை ஆழமாக மனதில் நினைத்துவிடும். என்னிடம் ஒவ்வொரு முறையும் உனது பிரார்த்தனையை நிறைவேற்றும்படி கேட்காமல் அதை நடத்தி தந்து விட்டாய் முருகா என்று நன்றி கூறு. இரண்டு, ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்கும். நீ எதை பற்றி அதிகமாகவும் அழுத்தமாகவும் நினைக்கின்றாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். ஆகையால் உறுதியாக இரு, பிடிவாதமாக இரு. உன் தேவைகளை நான் நிச்சயமாக தீர்ப்பேன் என்ற நம்பிக்கையை, பிடிவாதத்தை உன் மனதில் ஆழமாக பதிய வைத்துவிடு. என்மேல் சிறு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். உன்னை என்னிடம் முழுமையாக ஒப்படைத்து விட்டாய். உன்னை காப்பது எந்தன் வேலை, கந்தன் வேலை. உன்னை ஒரு நொடி பொழுதேனும் விட்டு விலக மாட்டேன். பயப்படாமல் இரு. என்னையே கதி என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நான் முன்னின்று செய்ய வைப்பேன்.
என்னை தவிர இந்த உலகில் வேறொன்றும் உனக்கு தெரியாது. உன்னை புரிந்தவன் நான் மட்டுமே. உன்னை என் இதயத்தில் வைத்துள்ளேன் தங்கமே. உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷத்தை மட்டுமே காண இருக்கின்றாய். உன்னை எப்பொழுதும் புன்னகையுடன் பார்க்கவே நான் ஆவலாக உள்ளேன். கூடிய விரைவில் அனைத்தும் சரியாக நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.